பட்டணம் ஊராட்சி மக்கள் மன்றத்திலிருந்து நாங்கள் அனைவருக்கும் வணக்கம். பட்டண மக்கள் நலன் கருதி செயல்படும் ஒரு தன்னார்வ அமைப்பு நாங்கள். கோவை மாநகராட்சியுடன் பட்டணம் ஊராட்சி இணைவதற்கு மக்கள் நலன் கருதி உறுதி எடுத்துள்ளது. மாநகராட்சியுடன் இணைவதை ஏன் எதிர்க்கிறார்கள்? யார் எதிர்க்கிறார்கள்? பட்டண மக்களுக்கு எது சிறந்தது? பட்டணம் வளர்ச்சிக்கு மக்கள் என்ன முடிவெடுக்க வேண்டும் ஆகியவற்றை மையமாக வைத்து இக்காணொளி பட்டணம் நலன் கருதி உருவாக்கப்பட்டுள்ளது. இதனை முழுவதுமாக பார்த்து அறிந்து செயல்பட வேண்டியது ஒவ்வொருவரின் கடமை. அதற்கு முன் 10 வருடங்களாக பட்டணம் மக்களுக்காக பணியாற்றி வரும் பட்டணம் ஊராட்சி மக்கள் மன்றம் வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றி வரும் நமது நண்பர்களை உங்களிடம் மகிழ்ச்சியுடன் அறிமுகம் செய்கின்றோம். பட்டணம் மக்கள் அனைவரும் அறிந்தவர், இளைஞர், பொதுநலப் பணியில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர், ஊராட்சி கவுன்சிலர் இவரது விருப்பம். தான் ஊராட்சி கவுன்சிலர் ஆகாவிட்டாலும் பரவாயில்லை, மக்கள் நலனே முக்கியம். எனவே பட்டணம் கோவை மாநகராட்சியுடன் இணைய எங்களோடு தீவிரமாக பணியாற்றுபவர்.
சரி, இப்போ இந்த பில்லூர் குடிநீர் பட்டணம் கிராமத்துக்கு வர்றதுக்கு என்ன வந்து பிரச்சனை?
பட்டணத்தில் 15 நாளைக்கு ஒரு முறை தண்ணீர் விடுவதாக எழுத்துப்பூர்வமாக பட்டண ஊராட்சியை சொல்லிருச்சுங்க. அப்படி பார்த்தா ஒரு குழாயில் ஒரு மாதத்துக்கு 2 தடவை விடுறாங்க. ஒரு முறை வந்து 1500 லிட்டர் தான் விடுறாங்க. 2 தடவை விடும்போது 3000 லிட்டர் விடுறாங்க. இந்த 3000 லிட்டர் கண்டிப்பாக 2 பேர் வாழ்கிற குடும்பத்துக்கே பத்தாது. 2 பேர் குடும்பத்துக்கு என்ன குறைஞ்சது 2 லோடு வாங்கணும். ஆர்ஓ வாட்டர்னு விற்கிறாங்க. அது ஒரு லோடு வந்து 800 ரூபாய், 2 லோடு 1200 ரூபா ஒரு மாதத்துக்கு. ஒரு வருஷத்துக்கு கணக்கு போட்டிங்கன்னா 19,200 ரூபா நம்மளுக்கு செலவு பண்ண வேண்டியது வருது. இதுவே 5 பேர் உள்ள குடும்பத்துக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 4 × 800 3200 ரூபாய்க்கு மாதத்துக்கு வாங்கணும். அது வந்து எவ்வளோ வருது? 38,400 ரூபா செலவாகுது 5 பேர் உள்ள குடும்பத்துக்கு. எல்லாத்துக்கும் எவ்வளோ எடுக்கிறான்னு நம்ம கணக்கு போட முடியாதனால ஒரு ஆவரேஜாக போடுறோம். ரெண்டையும் 19,200 ப்ளஸ் 38,400 ஆவரேஜ் போட்டோம்னா 28,800 ரூபாய் வந்து பொதுமக்கள் தண்ணீருக்காக செலவழிக்கிறாங்க பட்டணத்தினுடைய மக்கள்.
இதில் வந்து ஒரு 4000 9000 பேர் வீட்டு இணைப்பு மின் இணைப்புன்னு சொல்லிட்டோம். இப்போ 4000 பேர் வந்து ஒரு தோராயமாக நாங்கள் எடுத்த ஸ்டாட்டிக்ஸில் ஒரு 4000 பேர் வந்து உப்பு தண்ணியை நல்ல தண்ணியில் கலந்து யூஸ் பண்ணுறாங்க. ஏன் யூஸ் பண்ணுறாங்க? பொருளாதார வசதியின்மை தான், சிக்கனம் தான், வேறு வழி இல்லாமல் அதை யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்த உப்பு தண்ணி பட்டணத்துலேயும் பட்டணம் புதுள்ள உப்பு தண்ணியை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு உகந்ததல்ல அப்படின்னு சொல்லி டுவாட் போர்டு நம்மளுக்கு 2016 சர்டிஃபிகேட் தந்துருச்சு. கிணற்றடி நீரினுடைய உப்பினுடைய தன்மை, உப்பினுடைய அளவு எவ்வளோ இருக்கணும்னு டுவாட் போர்டு சொல்கிறாங்கன்னா 2000 வரைக்கும் மேக்சிமம் இருக்கலாம். ஆனால் பட்டணத்தினுடைய பகுதிகளுடைய கடினத்தன்மை எவ்வளோ இருக்குன்னு சொன்னால் ஒரு இடத்துல 2247 இருக்குது, இன்னொரு இடத்துல 2618 இருக்குது. இது வந்து 2016வது வருஷம் உள்ள நிலவரம். இன்றைக்கி 2025 இது நிச்சயமாக கூடியிருக்கு. ஸோ 2016 அந்த தண்ணியை பயன்படுத்தக்கூடாதுன்னு டுவாட் போர்டு சர்டிஃபிகேட் தந்திருக்காங்க. 2010 குடி வந்தோம், தெரியாதனமாக போரை போட்டோம். இந்த சர்டிஃபிகேட்டை வாங்கினோடனே போர் தண்ணி யூஸ் பண்ணுறதை நிப்பாட்டிட்டோம். நாங்களே யாராவது கேட்டாங்கன்னா தயவு செய்து போர் பட்டணத்தில் போடாதீங்க, காசு வேஸ்ட்டு அப்படின்னு நான் எங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கோம். ஆக 4000 பேர் வேறு வழி இல்லாமல் இந்த உப்பு தண்ணியை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது சப்ளை பண்ணவே கூடாது, ஆனால் விநியோகிச்சுட்டு இருக்காங்க. அது இந்த 4000 பேர் வச்சு 5000 பேர் பரவாயில்ல தண்ணி விலைக்கு வாங்கிடுவோம், சுகாதார கேடு உருவாகும், நோய் உருவாகும்னு சொல்லி 5000 பேர் விலைக்கு வாங்குறாங்க. இந்த 5000 பேர் 28,800 கால்குலேட் பண்ணால் எவ்வளோ ரூபா வருது? 5000 வீட்டுக்கு ஒரு வருஷத்துக்கு 14.4 கோடி ரூபாய் தண்ணி வியாபாரம் நடக்குதுங்க பட்டணத்தில். பட்டணத்தினுடைய ஊராட்சியுடைய வரவு செலவு எவ்வளோ தெரியுமா? 1 கோடி ரூபான்னு சொல்கிறாங்க. 1 கோடி ரூபாய் வரவு செலவு உள்ள ஒரு கிராமத்தில் தண்ணிக்கு மட்டுமே மேலே 14 கோடிக்கு மேலேயும் இவ்வளோ ரூபாய்க்கு மேலே செலவு செய்கிறதாக நாங்கள் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்திருக்கோம். இதுதாங்க பில்லூர் வாட்டரு பட்டணத்துக்கு வராமல் இருக்கிறதுக்கு அடிப்படை காரணம். 14.64 கோடி ரூபா வியாபாரத்தை யாராவது நிப்பாட்டுவாங்களா? அதில் லாபம் அடைகிறவங்க யார் யார்? நிப்பாட்டுறவங்க தான் லாபம் அடைவாங்க. மாநகராட்சியினோட அனைத்து பகுதிகளிலும் பில்லூர் குடிநீர் போதுமான அளவு விநியோகிக்கப்படுகிறது. உதாரணத்துக்கு நெசவாளர் காலனி எடுத்துக்கோங்க. நாங்கள் ஒரு பேட்டி கண்டோம், ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அவர் ஃபுல்லாக தண்ணி கிடைக்கும், இவன் எங்களுக்கு அண்டர் கிரவுண்டு சம்பு கூட கிடையாது, வெசல்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம், எனக்கு அடிக்கடி தண்ணி வர்றதுனால எங்களுக்கு அதுவே போதுமானதாக இருக்குன்னு அவர் சொல்கிறார்.
இப்படி வீட்டிற்கு குடிநீர் விலைக்கு வாங்கும் செலவு குறைந்தது 19,200 ரூபாய் மினிமமே நான் போடுறேன். செலவு தவிர்க்கப்படும் மாநகராட்சியோட இருந்தால். இதை மறைத்து மாநகராட்சியோடு இணைந்தால் வீட்டு வரிகள் உயரும் என்று மக்களை திசை திருப்புகின்றனர். இதை மறைக்கிறதுக்கு, தண்ணி பிரச்சனையை மறைக்கிறதுக்கு வீட்டு வரிகள், ஏன்னா அதான் ஈஸியாக கேட்சிங் ஆகணும். அது பின்னால் நாங்கள் சொல்றோம். ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் இந்த 19,200 ரூபாய் தண்ணி வியாபாரம் நடக்கிறதுக்கு ஏஜெண்டா இங்க செயல்படுறாங்கன்னு நாங்கள் சொல்றோம். அப்புறம் என்ன சொல்றாங்க, அடிப்படை பிரச்சனைகளுக்காக மாநகராட்சிக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்படும். இதனால காலவரையும், பொருளாதார செலவு, வீண் அலைச்சல். மக்களுக்கு எவ்வளவு அவங்களுக்கு அக்கறை இருக்கு பாருங்க நம்ம பொருளாதாரத்துக்கு மேல. குறிப்பா நம்ம பொருளாதார செலவு என்று நமது பணத்தின் மீது எவ்வளவு கரிசனம் பார்த்தீங்களா? பணத்தை ஏன் அங்கு கொண்டு சென்று கொடுக்கிறீர்கள், எங்களிடம் கொடுத்து விடுங்கள் என்பதுதான் அது அர்த்தம். அப்படித்தான் நம்ம எடுத்துக்கிறணும். அதற்குத்தான் பேரூராட்சியாக ஆக துடிக்கிறாங்க. அடிப்படை பிரச்சனைகளுக்காக மாநகராட்சிக்கு செல்வது அலைச்சல் என்றே வச்சுக்குவோம். இவர்கள் எந்த அடிப்படை பிரச்சனையை தீர்த்திருக்காங்க இது வரைக்கும் சொல்லுங்க? தெரு பக்கமே எட்டி பார்க்கறது இல்லை என்பதுதானே கடந்த 15 ஆண்டுகளில் மக்கள் கண்ட அனுபவம். பொருளாதார செலவு என்று கூறுகிறார்கள். பட்டண ஊராட்சியில் என்ன எல்லாம் இலவசமாக செய்றீங்களா எல்லா சேவையும்? எத்தனை ஆயிரங்கள் தனியாக கொடுக்க வேண்டும் என்பது மக்கள் அறியாததா, இல்லை மக்களுக்கு தெரியாததா? வீண் அலைச்சல் என்கிறார்கள். என்னங்க வீண் அலைச்சல்? ஊராட்சி அணிகளால் மட்டும் உடனே எல்லா குறைபாடுகளையும் உடனே தீர்த்து விடுகிறார்களா? பயனில்லை. பயனில்லை என்றாகிவிட்ட போது பேரூராட்சினா என்ன, மாநகராட்சினா என்ன, எல்லாம் ஒண்ணுதானுங்க. மாநகராட்சியினுடைய ஆண்டு பட்ஜெட் 3100 கோடி ரூபாய். பட்டண மாநகராட்சியானால் பட்டண வார்டிற்கான பங்கு தொகையில் மாநகராட்சி தரத்துக்கு அடிப்படை வசதிகள் தானாக நிறைவேறும். தானாக நிறைவேறுங்க, அது நாம்ஸ். அது ஆக்கிரமிப்பு அகற்றிடுவாங்க. தரமான சாலை வசதிகள் ஏற்படும். ஆரம்ப சுகாதார நிலையம் உருவாகும். பாதாள சாக்கடை திட்டம் வரும். உயர்தர தெருவிளக்குகள், நல்ல தண்ணீர் குழாய் மட்டுமே செயல்படும். உப்பு நீர் விநியோகம் இருக்காது. அடுத்த கட்டமாக நிறைவேற்றப்படும் மெட்ரோ ரயில் திட்டத்தில் பட்டணம் பகுதி சேர்க்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. பேரூராட்சியாக இருந்தால் எந்த மெட்ரோவும் வராதுங்க. 1 கோடி ரூபாய் வரவு செலவு கொண்ட ஊராட்சி பட்ஜெட்டில் பாதி எங்கு பங்கு போகிறது என்று எல்லாருக்கும் தெரியும். மீதி செலவில் எந்த திட்டமும் உருப்படியாக இவர்கள் நிறைவேற்றப் போவதில்லை. 2019 தேர்தல் வாக்குறுதியில வரிசை எண் 4 ஊராட்சி மண் சாலைகள், தார் சாலைகள் காங்கிரீட் சாலைகளாக மாற்றிடுவோம் என்று சொன்னார்கள். பட்டண மக்களே, தார் சாலை காங்கிரீட் சாலை எவ்வளவு அழகா போட்டிருக்காங்கன்னு நீங்க பாருங்க.
இப்போ மாநகராட்சி கூட இணைச்சா வரிகள் எல்லாம் உயர்த்துவாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அது கரெக்டுங்களா?
வரி இதுதான் மெயின் புரபகண்டாவாக இருக்கு, எகெயின்ஸ்ட் மெர்ஜர் ஆஃப் கார்பரேஷன். சரிங்க, மாநகராட்சியோட இணைஞ்சா வரி கூடும்னு குதிக்கிறீங்களே, பேரூராட்சியோட இணைஞ்சா மட்டும் வரி உயராதுங்க. எவ்வளோ உயரும், எப்போ உயரும், வரி உயரனால மக்களுக்கு என்ன பாதிப்பு, லாபமா சாதகம் என்ன என்பது குறித்தெல்லாம் நீங்கள் சொல்லியிருக்கலாமே. மொட்டையா ஒரு ஆள்கிட்ட, விவரம் தெரியாத ஆள்கிட்ட அந்த வரிகள் உயரும்னா முடியாதுன்னு தான் சொல்லுவான். அதுதான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. ஏன் எதிர்பார்க்குறீங்க? அவனை வந்து கார்பரேஷனோட இணையிறதுக்கு உங்க கூட கூட்டு சேர்க்கறதுக்காக இப்படி ஒரு பொத்தாம் பொதுவாக ஒரு குற்றச்சாட்டை சொல்லிட்டு போறீங்க. இப்போ நாங்கள் தெளிவான வழி விவரங்களை சொல்கிறோம். நம்ம பட்டண ஊராட்சியில் 1000 சதுரடின்னு வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து வீட்டு வரி எவ்வளோ போடுற, ஒரு 1000 ரூபா, எல்லாம் தோராய கணக்கு தான். 600 ரூபா தனி வரி போடுறாங்க. 1200 ரூபா ஒரு வருஷத்துக்கு நம்ம வரி கட்டுறோம். இது பட்டணத்து ஊராட்சியில். இப்போ உங்கள் ரசீது மாநகராட்சியில் ஒரு ரசீது என்க்ளோஸ் பண்ணுறோம் உங்கள்கிட்ட காட்டுறோம். அது 1100 சதுரடி கொண்ட வீடு, 900 ரூபா பெனால்ட்டி போட்டிருக்காங்க. அது கட்டடம் அனுமதி இல்லாமல் கட்டியதற்காக. ஆனால் அது வீட்டு வரியில வராது. அது குப்பை வரி ஒரு வருஷத்துக்கு தடவை போடுறாங்க, 180 180 360 ரூபா போடுறாங்க. மினிமம் வாட்டர் சார்ஜ் 2 மாதத்துக்கு ஒரு தடவை 200 ரூபா அப்படின்னா 1200 ரூபா ஒரு வருஷத்துக்கு போடுறாங்க. ஸோ 1000 சதுரடி, இப்போ 1100 சதுரடிக்கு நான் வரி போட்டிருக்காங்க. நான் அதை 1000 சதுரடியாக கன்வெர்ட் பண்ணால் 1500 ரூபா 6 மாதத்துக்கு. ஸோ இதெல்லாம் கூட்டினா ஒரு வருஷத்துக்கு வரி எவ்வளோ வருதுன்னா 3000 ப்ளஸ் 360 ப்ளஸ் 1200, இது வந்து 4560 ரூபா வரி போடுறாங்க ஒரு 1000 சதுரடி கொண்ட வீட்டிற்கு. 5 பேர் கொண்ட வீட்டுக்கு என்ன மாத்துறாங்கன்னா இதே வரி தான், ஆனால் குடிநீர் மட்டும் 1200 ரூபாய்க்கு பதிலாக 2132 ரூபா வசூல் பண்ணுறாங்க. அப்போ அவங்களுக்கு எவ்வளோ வீட்டு வரி கட்டணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு மொத்தம் 5492 ரூபா வீட்டு வரி கட்டணும், தண்ணி அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால. இதுதான் கார்பரேஷன் வரி. சரி, இதுவே பேரூராட்சியாக இருந்தால் என்ன பண்ணுறாங்க? இந்த ரசீது என்க்ளோஸ் பண்ணியிருக்கேன். 3100 சதுரடி கொண்ட வீட்டிற்கு 2 ரசீதாக போட்டிருக்காங்க. 2 ரசீதும் சேர்ந்து 7532 ரூபா வருது. இது 1000 சதுரடிக்கு மாற்றிட்டா 2500 ரூபா வருது. அங்கேயும் குப்பை வரி 360 ரூபா போட்டிருக்காங்க. குடிநீர் வரி 1860 ரூபா போட்டிருக்காங்க. எது பேரூராட்சியில். எல்லாம் சேர்த்து கூட்டினா 4720 ரூபா வருது. இதே கார்பரேஷன் எவ்வளோ வருது? 4560 ரூபா வருது 1000 சதுரடி. ஸோ ஏறத்தாழ ரெண்டு வரியும் ஒன்றாதாங்க இருக்கு. 1600 ரூபா செலுத்தணும்னா 4200 ரூபா வரி செலுத்தணும் ரெண்டு பக்கமும். அப்போ எவ்வளோ கூடுதலாக செலுத்தணும்? 3200 ரூபா கூடுதலாக செலுத்தணும். ரெண்டு பங்குனா 3200 ரூபா கூடுதலாக செலுத்தணும். இதுதாங்க நான் பேஸ்ட் ஆன் ரெசிப்ட் கால்குலேஷன் கொடுத்துருக்கேன். இதுதான் செலுத்தணுமானா கண்டிப்பாக கிடையாது, அது வேற. என்ன செலுத்துறாங்கன்னு மக்களுக்கு தெரியணுன்றதுக்காக எவிடன்சஸை கலெக்ட் பண்ணி எங்களுக்கு ரசீதை தந்தவங்களை வச்சு நான் கொடுத்துருக்கோம், உங்களுக்கு ஃபிகர் கொடுத்துட்டோம். ஆனால் அப்போது 1600 ரூபா பட்டணத்தில் செலுத்துறோம்னா பேரூராட்சி ஆனாலும் மாநகராட்சி ஆனாலும் எவ்வளோ ரூபா செலுத்தணும்? அதுதான் இப்போ கேள்வி. இந்த வரி உயர்வு என்று உடனே அமலுக்கு வராதுங்க. இது நாங்கள் விசாரிச்சிட்டோம். 1600 ரூபா செலுத்துகின்ற நாம் பட்டணம் மாநகராட்சியோடு இணைந்தால் ரெண்டு தடவை செலுத்தணும், 3200 ரூபா செலுத்தணும். அவ்வளோதான், மேட்டர் முடிஞ்சு. வீடியோ போட்டுட்டு இருக்கும்போது லேட்டஸ்ட் நியூஸ் வந்திருக்கு. என்ன நியூஸ் வந்திருக்குன்னா, இந்த பொதுமக்களை இதுவரைக்கும் இது மாதிரி தரம் உயர்த்தின போது இவ்வளவு பிரச்சனை வந்ததில்லை. அரசுக்கு தெரியும், நம்மளுக்கு தெரியும். இந்த இடம் மட்டும் ஏன் பிரச்சனை வருது அப்படின்னு அரசாங்கம் ஒரு ஆய்வு செஞ்சிருக்கு. அந்த ஆய்வுல ரெண்டு விஷயத்தை பிரிச்சிருக்காங்க. ஒன்று இயற்கையான எதிர்ப்பு, இன்னொன்று செயற்கையான எதிர்ப்பு. இதுக்கு மாநகராட்சியோடு இணைக்கிறது. இயற்கையான எதிர்ப்புன்னா 1000 நாள் வேலை திட்டம் அப்படின்னு சில விஷயங்களை அவங்க இயற்கையான எதிர்ப்பை கால்குலேஷன் வந்துருக்காங்க. செயற்கையான எதிர்ப்பு தாங்க நம்ம பட்டணம் கேட்டகரி. இதில் அவங்க ஊராட்சி தலைவராக இருந்தா தான் அவங்களுக்கு சுயமா எல்லா விஷயமும் கிடைக்கும். காடுக்கு நகராட்சியோ வார்டு கார்பரேஷனோட இணைஞ்சிட்டா அவங்க பதவி கவுன்சிலர், வார்டு கவுன்சிலர் பதவியோ இல்லை நகராட்சி கவுன்சிலர் பதவியோ மாறிடும். இவங்க வந்து இப்படி ஆக்க விடாம தடுக்கிறாங்கன்னு நாங்க சொல்லலைங்க, நாங்க நினைச்சோம், கவர்மெண்ட் சொல்லிருச்சு, அவ்வளவுதான். அப்ப கவர்மெண்ட் இப்ப என்ன செஞ்சிருச்சு, இப்போ வரியெல்லாம் உயர்த்தாம இருக்கிறதுக்கு இந்த 100 நாள் வேலை திட்டத்தையுமே கொடுக்கறதுக்கு அரசு பரிசீலனை செஞ்சுட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டாங்க. கொஞ்சம் திருப்தியானாங்க. ஆக வரி உயர்வு என்ற அந்த வாதம் வந்து டோட்டலா டெமாலிஷ் ஆயிடுச்சு. பட்டணத்தில் கிராம சபை கூட்டம் வந்து 26/1/25 நடைபெற்றது. ஏற்கனவே பதவி வகித்தவர்களுடைய பதவி காலம் 5/1/2025 முடிஞ்சிருச்சு. ஜீவோவும் போட்டாங்க, சிறப்பு அதிகாரிகள் தான் கூட்டத்தை நடத்தணும், தலைமை தாங்கணும்னு ஜீவோ போட்டாங்க. ஆனால் அரசாணையை மீறி கூட்டம் நடந்திருக்கு. படத்தை நீங்க பாருங்க, யார் நடத்துறான்னு பாருங்க. எப்படியெல்லாம் ஒரு கிராம சபை கூட்டம் முறையாக நடத்தப்பட வேண்டுமோ அதுல 1% தான் முறையாக நடத்தப்படலைன்னு பொதுமக்கள் கடந்த 5 வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க. 26/1/25 நேரில் நாங்கள் பார்த்தோங்க. ஏன்னா நாங்கள் இப்போதான் முத முதல்ல போகிறோம். நாங்கள் ஒரு புதுசாக ஒரு 200 பேர் பக்கம் வர்றாங்க.
இவங்கெல்லாம் ஏன் வந்தாங்கன்னா, சிறப்பு அலுவலர்கிட்ட சொன்னா கொஞ்சம் காது கொடுத்தா அது கேட்பார். ஏன்னா அது அரசு அலுவலர். இந்த பஞ்சாயத்து தலைவர்கிட்ட 5 வருஷம் போனால் ஒன்றும் கேட்க மாட்டாங்கன்னு பொதுமக்கள் சொல்றாங்க. நாங்கள் சொல்லலை, எங்களுக்கு தெரியாது. அந்த பேருக்கு ஒரு தலைவர் அன்னைக்கு கூட்டத்தில் தலைமை தாங்கிட்டு அவர் என்னத்தையோ வாசிக்கிறார், ரிஜிஸ்டர் எடுத்து அவர் பாட்டுக்கு வாசிக்கிறார். அங்கே ஒரு ஆளுக்கும் கேட்கல. கடைசியில் கொஞ்ச நேரம் கழிச்சு அது தீர்மானம்னு சொல்றாரு. நாங்கள் சொன்ன இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, இது தீர்மானம் கிடையாது, யாருக்கும் காதுலயே கேட்கல, நீங்கள் வாய்க்குள்ள பேசிதான் தீர்மானமாக ஒத்துக்கிற முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்துட்டோம். உடனே அவர் அதை பற்றிலாம் கண்டுக்கிறவே இல்லை. ஏன்னா பக்கத்தில் யார் உட்காந்துருக்கா, அவர்கிட்ட ரொம்ப டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு. டிஸ்கஸ் பண்ணி முடிச்ச உடனே பட்டணம் ஊராட்சியை பேரூராட்சியாக மாற்றும் அரசின் முடிவதை நாங்கள் வரவேற்கிறோம் என்ற தீர்மானத்தை இந்த கூட்டம் பரிந்துரை செய்கிறது. உடனே நாங்கள் சொன்னோம், தீர்மானத்தை யாராவது ப்ரொபோஸ் பண்ணணும். கூட்ட தலைவர் அது அவுட் சைடர், அவர் ஆபீசர், அவர் ஏன் ப்ரொபோஸ் பண்றாரு, ப்ரொபோஸ் பண்ணக்கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டோம். பட்டணத்தை வந்து பேரூராட்சியாக பொதுமக்கள் அதனை ஏற்கவில்லை, மாநகராட்சியுடன் இணைக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை கிராம சபை நிறைவேற்ற வேண்டும் என்று நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கூட்டம் கொண்டாமல் மனு அளித்தனர். மனுவை வாங்க மாட்டேன்ட்டாங்க. யாரு? அன்னைக்கு கூட்டம் நடத்த சிறப்பு அலுவலர் மனுவையும் வாங்குறதுக்கு டேக்கா கொடுக்குறாங்க, ரிஜிஸ்டர்ல கையெழுத்து போட விட மாட்டேன்றாங்க. எவ்வளவு பெரிய அட்ராசிட்டி பாருங்க. இந்த அட்ராசிட்டிக்கு யாரு காரணம்? பக்கத்துல உட்கார்ந்துருக்க ஆள் தான் காரணம். இறுதியில என்ன பண்ணாங்க, எல்லாம் கோஷம் போட்டாங்க. அப்புறம் மனுவை வாங்கிட்டாங்க, கையெழுத்து போட விட்டாங்க. தீர்மானத்தை நிறைவேற்ற சொன்னாங்க. தீர்மானத்தை நிறைவேற்ற சொல்லிட்டு ஒரு விஷயத்தை தெளிவா சொன்னோம். 9196ன்னு சொல்லி தவறா கொடுத்து நீங்க பேரூராட்சியா மாத்துறதுக்கு இப்படி மக்களை பலியாக்குறது சரியில்லை, தப்பு அப்படின்னு பட்டண மக்கள் மன்றத்தில் ஒரு கருத்தை நாங்கள் சொன்னோம். 5/1 வர 2025 வர பதவி வகித்த ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் எந்திரிச்சாங்க. நாங்க தவறான மக்கள் தொகை கணக்கை தரவில்லை. கூட்டத்தில் எங்க மூஞ்சிக்கு நேராகவே சொல்றாங்க. சபை நாகரிகம்னு ஒன்று இருக்கு, ஆதாரத்தை எடுத்துட்டு போகல. அப்போதைக்கு அதை விட்டுட்டோம். ஏன்னா நாட்டண மக்கள் மன்றத்தினுடைய பர்பஸ் என்ன? இந்த நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் தங்கள் மனுக்களை அந்த தலைவரிடம் கொடுக்க வேண்டும், பதிவேட்டில் பதிய வேண்டும், தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும். இதில் எந்த பக்கமும் வந்துவிடக்கூடாது என்பதில் தான் நாங்கள் கவனம் செலுத்தினோம். இப்போ அந்த அம்மா என்ன சொல்றாங்க, நாங்க தவறான தகவலை கொடுக்கலன்னு சொல்றாங்க. தகவல் அறியும் உரிமை சட்டம்னு ஒன்று இருக்கு, உங்களுக்கு தெரியும். அதுல 9196 மக்கள் தொகை என்று 18/4/2016 செக்ரட்டரி பட்டண ஊராட்சி எங்களுக்கு லெட்டர் கொடுத்துருக்காரு. ஆதாரம் எங்கிட்ட இருக்கு, இப்ப காட்டுறோம். இது 2022 நீங்க தான் மக்கள் தொகை 30,000 எழுத்துப்பூர்வமாக கொடுத்துருக்கீங்க, மறுக்க முடியாது.
கரெக்டா? ஆனா 2024 15,000 சொல்லி பேப்பர்ல நியூஸ் வந்திருக்கே நீங்க கொடுத்ததாக. மக்கள் தொகை 30,000 எப்படிங்க 15,000 ஆகும்? ஆக 15,000 நீங்க சொன்னது ஃபேக்டை சப்ரஸ் பண்ணி 15,000 கொடுத்துதான் பேரூராட்சியா வாங்கியிருக்கீங்க அப்படின்னு நாங்க சொல்லுவோம்னு எதிர்பார்க்காதீங்க. நீங்க அப்படி கொடுக்கல, பேப்பருக்காக கொடுக்குறீங்க. நீங்க பேப்பருக்கு விளம்பரத்துக்காக கொடுக்கறதும் செயல் அப்படி இல்லைன்றது அது எல்லாம் ப்ரூவ் ஆகி போச்சு. ஆக 9,196 கொடுத்தது உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்றது 100% உண்மை. நாங்க ஒத்துக்கிறோம். எப்படி ஒத்துக்கிறோம்னா, நீங்க ஊராட்சி தலைவராக தேர்ந்தெடுத்த பிறகு 5 வருஷமா நீங்க வேலையே பார்க்கல. கொடுத்துட்டீங்க, உங்க குடும்ப பதிலீட்டை கொடுத்துட்டீங்க. அவர் தான் 3196 கொடுத்துருக்காரு. ஆனா கலெக்டரேட்ல அப்படிதான் சொல்றாங்க, கீழே இருந்து தான் பர்டிகுலர்ஸ் வந்து நாங்க மேல அனுப்பிச்சோம்னு சொல்லிட்டாங்க. அப்போ 9196 கொடுத்ததை பதிலி வந்து மேடத்திட்ட சொல்லலை, அதனால உங்களுக்கு தெரியல அப்படின்றது நீங்க சொல்றது சரின்னு ஏத்துக்கல. அவர் செஞ்சாலும் அவர் தப்பா கொடுத்தாலும் நீங்க தான் அதுக்கு பொறுப்பு. இப்ப எவிடன்ஸ் கொடுத்துட்டீங்களா? 9,196 பேரு மக்கள் தொகை 2024 அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இல்லைன்னு வேற சொல்றீங்க. எங்க ஒரு பஞ்சாயத்து போர்டுல 15 வருஷமா ஒரு மக்கள் தொகையை கூட குறைந்தபட்சம் சரியான மக்கள் தொகையை கூட கணக்கில் வைக்க உங்களுக்கு முடியலன்னா நீங்க உங்களுக்கு எதுக்குங்க பதவி? நீங்க எதுக்கு பதவிக்கு வர்றீங்க? ஒண்ணு, மக்கள் தொகையை காட்டுறதில்ல, சப்ரஸ் பண்ணி மக்களுக்கு எதிரான நலன்கள் கிடைக்காத ஒரு சூழ்நிலையை வர நீங்க உருவாக்கிறீங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி ஒரு செயலை நீங்கள் செய்வீர்கள்? ஆக 9,196 என்பது 2016 ஆவணங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நீங்களும் 15,000 என்பதை கொடுத்திருப்பதாக அதற்கும் ஆவணம் இருக்கிறது. 30,000 என்று கொடுத்ததற்கும் ஆவணம் இருக்கிறது. 9,196 என்பது அரசு ஜிஓ 2024 வந்த டிசம்பர் மாதம் ஒரு மாசத்துக்கு மேல வந்த ஜிஓல 9,196 தான் இருக்கு. எல்லா ஃபிகரும் கீழே இருந்து தான் மேலே போகுன்றது அலுவலக நடைமுறை, இது உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்க தெரிந்தும் வேண்டுமென்றே தெரிந்தும் ஒரு குற்றத்தை செய்திருக்கிறீர்கள். எனவே பட்டண மக்கள் மன்றத்தின் குற்றச்சாட்டு உங்கள் மீது ஆதாரபூர்வமாக சந்தேகத்திற்கிடமின்றி நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்பதை இதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மேலாக மக்களே, ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். சட்டத்திற்கு புறம்பாக அரசாணைக்கு எதிராக 26/1/2025 சபை கூட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது.
அது மட்டுமல்ல, ஊராட்சி பொதுமக்கள், உண்மையான பொதுமக்கள், இவங்கள மாதிரி 2/10/2024 ஒரு பொதுக்கூட்டம், கிராம சபை கூட்டம் நடத்துறாங்களோ அது மாதிரி கிராம சபை கூட்டம் அல்ல இப்பொழுது நடந்தது. உண்மையான பொதுமக்கள் கலந்து கொண்டு மனுக்களை கொடுத்திருக்கிறார்கள். அந்த மனுக்களை பெற்றால் தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டி வரும் என்று தெரிந்து உங்கள் தீர்மானம் நிறைவேறாத ஒரு நிலை ஏற்பட்டவுடன் அந்த எம் மக்களுடைய தீர்மானத்தை நிறைவேற்றக்கூடாது என்பதற்காக நீங்கள் ஒரு பெரிய அமளியில் ஈடுபட்டீர்கள் என்பதை நாங்கள் உங்கள் மீது குற்றம் சுமத்துகிறோம். அந்த அமளியின் காரணமாக ஒரு பகுதியினர் மனு கொடுக்க வந்த பொதுமக்களில் ஒரு பகுதி மனு கொடுக்க முடியாமல் வீடு திரும்பி இருக்கிறார்கள். கூட்டத்தில் பங்கேற்ற பொதுமக்களும் குறிப்பாக ஏராளமான பெண்களும் உங்களுடைய அமளி காரணமாக கூட்டத்திலிருந்து உடனே வெளியேறி இருக்கிறார்கள். இப்படி சட்டப்படி சட்டத்திற்கு புறம்பான காரியங்கள் ஒவ்வொன்றும் உங்களது மேற்பார்வையில் அரங்கேறி இருக்கிறது. எனவே இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்களால் அளிக்கப்பட்ட உண்மையான தீர்மானத்தை மாநகராட்சியோடு இணைக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை மாவட்ட கலெக்டர் அவர்கள் நிறைவேற்றியதாக அறிவிக்க வேண்டும் என்றும் மாவட்ட கலெக்டரிடம் இமெயில், அன்றைக்கே இமெயில் கொடுக்கப்பட்டு விட்டது. எல்லா மனுக்களுடைய நகல்களும் மாவட்ட கலெக்டரிடம் ஒப்படைக்கப்பட்டு விட்டது. 29ஆம் தேதி நானும் பரணி அவர்களும் மருதே அவர்களும் நேரில் சென்று கலெக்டரிடம் புகைப்படங்களுடன் எல்லா ஆதாரங்களையும் கொடுத்து வந்திருக்கிறோம் என்பதை இந்த காணொலி வாயிலாக பதிவு செய்ய விரும்புகின்றோம். பட்டண மக்களே, இந்த காணொளி நிறைவு செய்வதற்கு முன் ஒரு முக்கியமான வேண்டுகோளை உங்கள் முன் வைக்கின்றோம். 2015 குடிநீர் வேகம் என்பது எல்லோருக்கும் போதுமானதாக இருந்தது. அது ஏறத்தாழ குறைந்து கொண்டிருக்கிறது. 1.5 மணி நேரம் குடிநீர் விட்ட நேரம் பில்லூர் வறட்சி காரணமாக 1 மணி நேரமாக குறைக்கப்பட்டது. ஆக 1/3 பங்கு தண்ணீர் கட் செய்யப்பட்டது. வேக குறைப்பு என்பது 2015க்கும் இப்பொழுதும் உள்ள வேக குறைப்பு என்பது மேலும் ஒரு 50% குறைத்திருக்கிறார்கள். ஆக தற்போது 2/3 பங்கு தண்ணீர் குறைக்கப்பட்டு ஒரு பங்கு தான் வருகிறது. இது குறித்து நாம் அக்கறை எடுக்காமல் விட்டுவிட்டால் இது மேலும் மோசமாகி 4000 வீட்டு பைகளில் உப்பு தண்ணீரை பயன்படுத்துவதோடு விலைக்கு வாங்கக்கூடிய அந்த ஒரு நிலை ஏற்படும் என்பதை முன்னெச்சரிக்கையாக மக்கள் மன்றம் உங்களிடம் தெரிவிக்க விரும்புகிறது. எனவே மாநகராட்சியாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு நிலை மிகவும் முக்கியமானது. அடுத்தது துப்புரவு பணியாளர்கள் நமக்காக அந்த பல்லாண்டுகளாக பணியாற்றிருக்கக்கூடிய குப்பை அள்ளும் சகோதரர்கள், குடிநீரை நமக்கு விநியோகிக்கக்கூடிய நண்பர்கள், இவர்களெல்லாம் குறைந்த சம்பளத்தில் இங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஊராட்சியிலே இவர்களுக்கு ஒரு நல்ல ஊதியம் கிடைக்க வேண்டுமானால், மாநகராட்சிக்கு ஈடான ஒரு தரத்திற்கு ஒரு ஊதியம் கிடைக்க வேண்டுமானால் மாநகராட்சியோடு இணையும் பட்சத்தில் அது கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி அவர்களுக்கு அந்த வாய்ப்புகளும் சலுகைகளும் ஒருவேளை ஏதாவது இடைஞ்சல்கள் இருந்தால், சிரமங்கள் இருந்தால் பட்டண மக்கள் மன்றம் முழு முயற்சி எடுத்து அவர்களுக்கு பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்கும். மாநகராட்சியாக இருந்தாலும் பேரூராட்சியாக இருந்தாலும் ஓராண்டுக்கு இருமுறை வரி செலுத்த வேண்டும். அப்படி என்றால் நான் மாநகராட்சியை தேர்ந்தெடுப்பது தான் சிறந்தது. பேரூராட்சியை தேர்ந்தெடுப்பது என்பது வேஸ்ட், யூஸ்லெஸ். எனவே மாநகராட்சியில் நாம் சேர விரும்புகின்றோம் என்ற முடிவை எடுத்திருக்கின்றோம். முடிவை அரசாங்கத்திற்கு தெரிவிக்க வேண்டும். 31/12/2024 கடந்த டிசம்பர் மாதம் 31இல் ஒரு ஜீவோ, 5 ஜீவோக்கள் இது சம்பந்தமாக இட்டிருக்கிறார்கள். இந்த 5 ஜீவோக்களிலும் இந்த தரங்கள் உயர்வு அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. உயர்வுக்கான மக்கள் கருத்துக்களை கேட்பதற்கு 6 வார காலம் அவகாசம் தந்திருக்கிறார்கள். 42 நாட்கள். கடைசி நாள் 12/2/25 முடிகிறது. 42 நாட்கள் முடிவதற்கு முன்னதாக நாம் மனுக்களை கொடுத்தாக வேண்டும். இதற்காக பட்டண மக்கள் மன்றம் இதற்கான படிவங்களை தயார் செய்திருக்கிறது, பொதுமக்களுக்கு விநியோகிக்க இருக்கிறது. நண்பர் சந்தோஷ் லட்சுமணன் அவர்களும் அவருடைய குழுவினரும் இந்த மனுக்களை உங்களிடம் கொண்டு சேர்ப்பார்கள். ஒவ்வொரும் 2 படிவங்களில் கையெழுத்து போட்டு கொடுக்க வேண்டும். ஒன்று நமக்கு, ஒன்று அரசாங்கத்திற்கு கொடுப்பதற்காக. அந்த படிவங்களில் தகுதியான ஒரு பொதுமக்கள் என்று எடுத்துக்கொள்வது, அரசாங்கம் எடுத்துக்கொள்வது ஓட்டர் ஐடி பட்டணத்தில் இருக்க வேண்டும். அப்படி ஓட்டர் ஐடி இல்லாதவர்கள் வீட்டு வரி ரசீது செலுத்தும் நிரந்தர குடிமகனாக பட்டணத்தில் இருக்க வேண்டும். 2 சர்டிபிகேட்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் நம்பரை குறித்தால் போதுமானது. இந்த விண்ணப்பங்களில் அதற்கான இடம் இருக்கும், அதை பூர்த்தி செய்தால் போதும். பட்டணம் மக்கள் மன்றத்தின் ஏனைய பிரதிநிதிகளும் இதற்காக முயற்சி செய்வார்கள், உங்களை அணுகுவார்கள். அவர்களிடத்திலும் நீங்கள் இந்த மனுக்களை கொடுக்கலாம். நீங்களும், நாங்கள் மட்டும் இந்த இயக்கத்தை நடத்தினால் மட்டும் போதாது, நீங்களும் உங்கள் நண்பர்களிடம் உறவினர்களிடம் இந்த படிவங்களை கொடுத்து கையெழுத்திட்டு எங்களுக்கு கிடைக்கும்படி செய்ய வேண்டும். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் அல்லது உதவிகள் தேவைப்பட்டால் நாங்கள் கொடுத்திருக்கின்ற இந்த வாட்ஸ்அப்பில் கொடுத்திருக்கின்ற எண்களை நீங்கள் தொடர்பு கொண்டு எங்களுக்கு நீங்கள் ஒத்துழைக்கலாம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், பட்டண மக்கள் மன்றம் கடந்த 10 ஆண்டுகளாக இந்த பட்டண மக்களுக்காக எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி தன்னார்வத்துடன் செயலாற்றி கொண்டிருக்கிறது. இது நல்ல விஷயங்களை மக்கள் முன் தெரிவித்து அதை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த பயணத்திலே எங்களுடன் ஒத்துழைக்க வேண்டியது உங்களுடைய தலையாய கடமை. இது எங்களுடன் ஒத்துழைப்பு என்பது கிடைக்கக்கூடிய பலன்கள் என்பது நமக்கானது. நமக்கான பலன்களை கிடைக்க நாம் பட்டண மக்கள் மன்றத்தை வலுப்பெறச் செய்ய வேண்டும். எல்லோரும் இந்த மன்றத்திலே இணைய வேண்டும். அதன் மூலம் நாம் நமது உரிமைகளை கார்ப்பரேஷனாக மாறினாலும் கூட நாம் நமது உரிமைகளை நிலைநாட்டுவதற்கு நமது ஒன்றுபட்ட ஒரு சக்தி தேவை என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு எங்களோடு ஒத்துழைக்க வேண்டும். அனைவரும் மனுவில் கையெழுத்து போட்டு உரிய நாளுக்குள் எங்களுக்கு கொண்டு சேர்க்கும்படி செய்ய வேண்டும் என்று மீண்டும் உங்களை வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.